Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கருப்பு உளுந்து களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை அளந்து எடுத்துக்கலாம். மூணு டம்ளர் அளவு உளுந்து இருக்குது. அதுக்கு அரை டம்ளர் வந்து நம்ம அரிசி சேர்த்து வறுக்க போகிறோம். பச்சரிசி இல்லை புழுங்கல் அரிசி எது வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருப்பு உளுந்தில் கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்புச்சத்து நிறைய இருக்குது. இத்தகைய மருத்துவ குணமிக்க கருப்பு உளுந்தை ரெகுலராகவோ இல்லை வாரத்தில் ரெண்டு தடவை சில்ட்ரன்ஸ்லேருந்து அடல்ட்ஸ் வரைக்கும் வீக்லி டுவைஸ் எடுத்துக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம போன் ஸ்ட்ரென்த்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இத்தகைய மருத்துவ குணமிக்க கருப்பு உளுந்தை ரெகுலராக எடுத்துக்கும் போது இதில் இருக்க ஃபைபர் கண்டென்ட்னால் நம்ம பாடியில் இருக்கிற சுகர் லெவலை சரிசமமாக மெயின்டைன் பண்ண உதவுது. இந்த கருப்பு உளுந்து லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா மென்ஸ்ட்ரல் சைக்கிளில் ஏற்படுற இடுப்பு வலி, பாடி பெயினுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஃபீட் பண்ணுற மதர்களுக்கும் ரொம்ப நல்லது. இதில் பார்த்திங்கன்னா ஹீட்டை, பாடியோட ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி குளிர்ச்சியாக வச்சுக்கவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கருப்பு உளுந்து. லேடிஸ்க்கு நல்ல ட்ரெடிஷ்னல் மெடிசன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம அரிசியை வறுத்தெடுக்க போகிறோம். அரிசி நல்லா பொரியணும். பொரிஞ்சு வர்றது தெரியும், அது வரைக்கும் வறுத்தா போதும். அரிசியை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து உளுந்தையும் அரிசியும் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜார்லேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துக்கணும். கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக பொடிச்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு நான் அரைச்ச அந்த பவுடரை ஒரு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் வெல்லம் எடுக்கணும். மொத்தம் நாலு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணணும். அரை டம்ளர் வெள்ளை கரைசலுக்கும் மீதி மூன்றரை டம்ளர் வந்து மாவில் நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணாமையே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் கெட்டி பிடிக்காமல் இருக்கும் மாவு. இப்போ வெள்ளை கரைசலை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதில் டஸ்ட்டு நிறையா இருக்கும். இப்போ இந்த மாவுலேயே அந்த வெள்ளை கரைசலையும் ஆட் பண்ணிக்கலாம். பாகுபதம் தேவையில்ல, வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ மிக்ஸ் பண்ணி நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நல்லா கரைச்சி விட்டுட்டு இப்போ தண்ணியும் இதில் மூன்றரை டம்ளர் ஆட் பண்ணியிருக்கோம். வெள்ளை கரைசல் ஆட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு ஸ்டவ்வை நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம் அந்த பேனில் இருக்க உளுந்து களியை. இப்போ நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், இது சுத்தமான எண்ணெய். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் தேவைப்படும், இல்லை அதுக்கும் கம்மியாகவும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம நல்லா கிண்டி விடலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இதே இரும்பு கடாய்னா சீக்கிரம் அடி பிடிக்காது. இரும்பு கடாய் இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா களி வந்து நல்லா கட்டி பிடிச்சி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா சுருண்டு வெந்து வரும், அந்த கலரே மாறும், நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம தேவையான அளவு அந்த ஐம்பது எம்எல் ஆயிலே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரே டைமில் சேர்க்கக்கூடாது ஆயில். களி நல்லா சுருண்டு வெந்து வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ கையில் தொட்டால் கையில் ஒட்டக்கூடாது, அதான் வந்து களி ரெடி ஆயிடுச்சுன்றதுக்கான பதம். இப்போ பாருங்கள், கையில் தொட்டால் ஒட்டலை. இப்போ வந்து உளுந்து களி ரெடி ஆயிடுச்சு.